கன்னியாகுமரியில் ஒரு படகு மூழ்கியது, அந்த காட்சிகள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆழ்கடலில் போயிட்டு இருந்த ஒரு விசைப்படகுல விரிசல் ஏற்பட்டிருக்கு. 20 மீனவர்கள் அங்கே இருந்திருக்காங்க. அந்த படகு மூழ்குவது பற்றி தெரிஞ்சதும் பக்கத்தில் இருந்த மீனவர்கள்லாம் வந்து அவங்கள காப்பாற்றிட்டாங்க. இந்த படகுடைய ஓட்டுநர் ஜாங்சன், அப்புறம் இன்னொரு படகுக்கு தகவல் கொடுத்து மொத்தம் ஒரு 20 பேர் வந்து அவங்கள வந்து மீட்டிருக்காங்க. தொடர்ந்து 2.5 கோடி ரூபாய் மதிப்பிலான படகு, மீன்பிடி உபகரணங்கள் எல்லாமே கடலில் மூழ்குனதா தகவல் சொல்கிறாங்க. அந்த காட்சியை தான் பார்த்தீங்க. தமிழக முதலமைச்சர் ஏற்பாடு செஞ்சிருக்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தவெக கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. நாடாளுமன்ற தொகுதியை மறுசீரமைப்பு செஞ்சால் தமிழகம் பாதிக்கப்படும் அப்படின்ற விவகாரத்தை பற்றி விவாதிக்கிறதுக்காக மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடக்குது. இதில் இப்போ தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சி, பாஜக அப்படின்னு 45 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.